கோவை அப்பநாயக்கன்பாளையத்தில் உள்ள மாநகராட்சி ஒன்றாவது வார்டு கவுன்சிலர் அலுவலகத்தில் கோவை வடக்கு மாவட்டம் திமுக ஒன்றாவது வட்டக்கழகத்தின் சார்பாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் இலவச ஆதார் திருத்த முகாம் நான்கு நாட்கள் நடைபெற்றது. தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவினை திமுகவினர் வெகு விமர்சையாக கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக கோவை வடக்கு மாவட்டம் திமுக ஒன்றாவது வட்டக்கழகத்தின் சார்பாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு கோவை அப்பநாயக்கன்பாளையத்தில் உள்ள மாநகராட்சி ஒன்றாவது வார்டு கவுன்சிலர் அலுவலகத்தில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் இலவச ஆதார் திருத்த முகாம் நடைபெற்றது. வட்டக்கழக செயலாளர் ப ராஜசேகரன் ஏற்பாட்டில் இரண்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஐந்து பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நான்கு நாட்கள் நடைபெறவுள்ள இந்த முகாமினை கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் தலைமை செயற்குழு உறுப்பினர் டி பி சுப்பிரமணியம், பகுதி கழக செயலாளர் க அருள்குமார், மாவட்ட சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் பிரபாகரன், மாமன்ற உறுப்பினர்கள் கற்பகம் ராஜசேகரன், புஷ்பமணி அருள்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் பகுதி கழக நிர்வாகிகள் ராக்கிமுத்து, சண்முகசுந்தரம், சம்பத்குமார், நிதியரசு மற்றும் வட்டக்கழக செயலாளர்கள் சோமசுந்தரம், ஈஸ்வரன், வட்டக்கழக நிர்வாகிகள் வெங்கடேஷ், ஜெயக்குமார், ராஜேஸ்வரி, சின்னசாமி, சின்னு, சேது, கார்த்தி, தங்கராஜ், சாம்ராஜ் மற்றும் செயல் வீரர்கள் திரளாக கலந்து கொண்டனர். இம்முகாமில் சுற்றுப்பகுதிகளிலிருந்து நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் தினமும் முகாமினை பயன்படுத்தி பயன்பெற்றனர்.